இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக நேற்று இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2850 ரூபா கோல்டு ரேட் அதிகமாக இருக்குது. வாங்க இன்றைக்கோட gold and silver price update பார்க்கலாம். இன்றைக்கான டேட் 7/5/2025 மத்தியானம் 1 மணி. லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர். 24 கேரட் பியூர் வந்து பார்த்திங்கன்னா 9900 ரூபாயா இருக்குது. நேற்று ரேட்டை கம்பேர் பண்ணும்போது 54 ரூபா அதிகமாக இருக்குது. 22 கேரட் வந்து பார்த்திங்கன்னா 9075 ரூபாயாக இருக்குது. நேற்று ரேட்டை கம்பேர் பண்ணும்போது 50 ரூபா அதிகமாக இருக்குது. சில்வர் பியூர் வந்து பார்த்திங்கன்னா 111 ரூபாயா இருக்குது. நேற்று ரேட்டை கம்பேர் பண்ணும்போது 3 ரூபா 10 பைசா அதிகமாக இருக்குது. இன்றைக்கி கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு பவுனோட ரேட்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 72,600 ரூபாயா இருக்குது 8 கிராமுக்கு. நாம் கடையில் வந்து பார்த்திங்கன்னா போய் வாங்கும்போது நம்மளுக்கு 15% மேக்கிங் சார்ஜ் ப்ளஸ் 3% GST, டோட்டலாக 18% நம்ம ஒரு பவுனுக்கு அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி இன்றைக்கி நம்ம வாங்கும்போது கோல்டு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 72,600 ரூபா, மேக்கிங் 10,000.